ஒரு ரெண்டு முக்கியமான விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். தமிழக ஆளுநர் திரு RN Ravi அவர்கள் சட்டப்பேரவையில தரமான சம்பவம் ஒண்ணு செஞ்சிருந்தாரு. அதை பற்றி கண்டிப்பா நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அந்த விவகாரம் குறித்து தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தெளிவான விளக்கத்தை ஒண்ணு கொடுத்திருக்காரு. அதை பற்றியும் அதுக்கப்புறமா தமிழக பாஜக திமுக அரசுக்கு எதிராக கேள்வி ஒண்ணு கேட்டிருக்காங்க. அதையும் பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சு போறோம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். சட்டப்பேரவையில தமிழக ஆளுநர் திரு RN Ravi அவர்கள் திமுக அரசு மீது சில குற்றச்சாட்டுகள்லாம் முன்னெடுத்து வச்சிருந்தாரு. ஆளுநர் அவர்கள் அவருடைய ஸ்பீச்சை வெறும் 2 நிமிஷத்துல பேசி முடிச்சுட்டு எழுந்து போயிட்டாரு. அதுவும் சபாநாயகர் அப்பா அவர்கள் பேசிட்டு இருக்கும் பொழுதே எழுந்து போயிட்டாரு. அப்புறமா ஆளுநர் RN Ravi அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல சட்டப்பேரவையில என்ன நடந்தது அப்படிங்கிறத தமிழ் சப்டைட்டிலோட ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. அதை தொடர்ந்து தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் 4 பக்க அறிக்கையை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இதுல திமுக அரசு எது மாதிரியான விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, எப்படிப்பட்ட பொய்களை சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் தெளிவா விளக்கி இருக்காரு. இந்த விவகாரங்களை குறித்து தமிழக ஆளுநர் திரு RN Ravi அவர்கள் பெருசா எதுவுமே பேசல. பட் தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் என்னென்னலாம் நடந்திருக்கு, எப்பேற்பட்ட விஷயங்கள்லாம் அவங்க ஆட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் உடைச்சி பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் திமுகவையும் எச்சரிச்சிருக்காரு. இத மாதிரி சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் ஒரு 4 பக்க அறிக்கையை ஆட் பண்ணியிருந்தாரு. தயவுசெய்து நீங்களும் அதை பாருங்க. திமுக அரசு தயாரித்த ஆளுநர் உரையில் அடுக்கடுக்கான பொய்கள், தமிழக மக்களை திசை திருப்புவதை திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நிறுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல போட்டிருந்தாரு. அண்ட் ஆல்சோ ஒரு 4 பக்க அறிக்கையை சொன்ன பாத்தீங்களா, அதை நாம இப்ப தெளிவா பார்க்கலாம். திமுக அரசு தயாரித்த ஆளுநர் உரையில் அடுக்கடுக்கான பொய்கள். திமுக ஆட்சிக்கு வந்த பின் தாங்கள் எதிர்க்கட்சி வரிசையில் இருந்தபோது சட்டப்பேரவையில் இல்லாமல் வெளிநடப்பு செய்வதையே வாடிக்கையாக கொண்டு பத்திரிகையாளர்களை சந்தித்து ஆளுநர் உரையை ஏன் புறக்கணித்தார்கள் என்று காரணம் சொன்னதை எல்லாம் தற்போது மறந்துவிட்டார்கள் போல தெரிகிறது. ஆளுநர் உரையை புறக்கணிக்க அவர்கள் சொன்ன காரணங்களை உங்களுக்கு முதலில் நினைவூட்டிவிட்டு இந்த ஆண்டு ஆளுநர் உரையில் மிகுதியாக அடுக்கப்பட்ட பொய்களை மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டும் கடமை தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கு உள்ளது. 2018ஆம் ஆண்டு திரு மு க ஸ்டாலின் நான் தொடக்கத்திலே சொன்னது மாதிரி இந்த ஆளுநர் உரை என்பது மஸ்கோ தல்வாவாக அமைந்துள்ளது.
ஆகவே நான் தொடக்கத்திலே சொன்னது மாதிரி இந்த ஆளுநர் உரை என்பது மஸ்கோத் அல்வா ஆக அமைந்திருக்கிறது. ஒரு அரசின் சார்பில் தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆளுநர் உரையை இன்று சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுவது வெட்கக்கேடான செயல். எனவே அரசு எழுதி தந்திருக்கக்கூடிய ஃபெயிலியர் பேப்பர்களை கவர்னர் இப்பொழுது சட்டமன்றத்திலே படித்துக் கொண்டிருக்கிறார். எனவே அதை நாங்கள் கண்டித்து அவருடைய உரையை புறக்கணித்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வெளிநடப்பு செய்திருக்கிறோம். ஆளுங்கட்சியால் தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஆளுநர் உரையை நாங்கள் புறக்கணிக்கிறது என்று முடிவெடுத்து அதை புறக்கணித்து விட்டு வெளிநடப்பு செய்திருக்கிறோம்.
2021ஆம் ஆண்டும் ஆளுநர் உரையை புறக்கணித்து வெளிநடப்பு செய்தீர்கள் என்பதை திமுகவினர் தற்போது மறந்து விட்டனர். இப்படி கடந்த காலங்களில் ஆளுநர் உரையை புறக்கணித்தும் விமர்சித்தும் வெளிநடப்பு செய்த திமுக ஆட்சிக்கு வந்த பின் பொய்களை தொகுத்து வழங்கிய ஒரு உரையை ஆளுநர் கட்டாயமாக வாசிக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது நகை முரண் அப்படி மாதிரி சொல்லியிருக்காங்க. பொய் ஒன்று, நாட்டிலே அந்நிய முதலீடுகளை ஈர்க்கும் முதல் முகவரியாக தமிழகம் திகழ்கிறது. அதற்கு சான்று சமீபத்தில் நடைபெற்ற உலக முதலீட்டாளர் மாநாடு. இது பாத்தீங்கன்னா நம்பர் 1 பொய். இதனுடைய உண்மை நிலவரம் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. திமுக ஆட்சிக்கு வந்த பின் தமிழகத்தில் தொழில் முனைவோர் பல இன்னல்களுக்கு ஆளாகியுள்ளதை பல முறை தமிழக பாஜக முன்வைத்தும் அதற்கு எந்த தீர்வும் காணாமல் வசூலில் மட்டுமே குறியாக இந்த அரசு செயல்பட்டு வருகிறது. சமீபத்தில் நாங்கள் முன்வைத்த SGST refund குற்றச்சாட்டாக இருக்கட்டும், மின்சாரம் கட்டணம் மற்றும் டிமாண்ட் சார்ஜை உயர்த்தியதாக இருக்கட்டும், வெளிமாநில தொழிலாளர்கள் தங்கள் சொந்த மாநிலத்திற்கு திரும்பும் நிலையாக இருக்கட்டும், திமுக ஆட்சிக்கு வந்த பின் அவர்களின் நடவடிக்கைகளால் முதலீடுகள் குறைந்து கொண்டே வருவது கண்கூடாக தெரிகிறது. கடந்த ஆண்டு உளுந்தூர்பேட்டை சிப்காட் தொழிற் பூங்காவில் 2000 கோடி ரூபாய் முதலீடு செய்வதற்கு ஒரு காலணிகள் தயாரிப்பு நிறுவனத்துடன் திமுக அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டது. அதன் பின் அந்த தொழிற்சாலை பணிகள் நடைபெறுவதாக எந்த செய்தியும் இல்லை. இவ்வாறே உள்ளது தமிழக அரசின் செயல்பாடு. உலக முதலீட்டாளர் மாநாட்டில் 6.6 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு கொண்டு வந்துள்ளதாக பெருமைப்படுவதற்கு முன்பு நமது நாட்டில் முன்னணி மாநிலங்கள் இது போன்ற முதலீட்டாளர் மாநாடுகளில் கொண்டு வந்த முதலீடுகள் எவ்வளவு என்பதாவது திமுகவுக்கு தெரியுமா? உத்தரப்பிரதேசம் 33 லட்சம் கோடி ரூபாய், குஜராத் 26 லட்சம் கோடி ரூபாய், கர்நாடகம் 10 லட்சம் கோடி ரூபாய் அப்படிங்கிற மாதிரி மற்ற மாநிலங்கள்ல எவ்வளவு முதலீடுகள் அவங்க ஈர்த்திருக்காங்க அப்படிங்கிறதையும் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. இவ்வாறு இருக்கையில் முதலீடுகளை ஈர்ப்பதில் தமிழகம் முன்னோடி மாநிலம் என்பது தவறான தகவல் என்பதை திமுக உணர வேண்டும். பொய் 2, சென்னை மற்றும் தென் தமிழகத்தில் பலத்த மழையால் அதிக அளவில் வெள்ளம் ஏற்பட்டதால் லட்சக்கணக்கான மக்கள் தங்கள் உடைமைகள் மற்றும் வாழ்வாதாரத்தை இழக்க நேரிட்டது. இயற்கை பேரிடர்களை திறம்பட கையாண்ட இந்த அரசுக்கு எனது பாராட்டுக்கள். அதாவது இவங்களே எழுதி குத்துறாங்க, ஆளுநர் அவர்கள் இப்படி பேசணும்னு சொல்லிட்டு இவங்களே எழுதி குத்துறாங்க. இதை மாதிரி எல்லாம் எழுதி கொடுத்ததாலதான் ஆளுநர் அவர்கள் இதெல்லாம் நான் படிக்க மாட்டேன், உண்மைக்கு புறம்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவரு இது மாதிரியான விஷயங்களை படிக்கவே இல்லை. இந்த பொய் 2 இருக்கு இல்லையா, இதனுடைய உண்மை நிலவரம் என்ன அப்படிங்கிறதையும் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. சிங்கார சென்னையை சிங்காகர சென்னையாக மாற்றியது திமுக. சமீபத்தில் பெய்த மழை திமுக அரசு சொன்ன பொய்களை மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டிவிட்டது. நேர்மையான ஆட்சியாளராக இருந்திருந்தால் சொன்ன பொய்களுக்கும் செய்த தவறுகளுக்கும் திமுக பொதுமக்களிடம் மன்னிப்பு கேட்டிருக்க வேண்டும்.
கடந்த 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்திலேயே 95% வடிகால் பணிகள் முடிந்து விட்டதாக கூறியிருந்தனர். 10 நாட்கள் மழை பெய்யாமல் இருந்தால் மழைநீர் வடிகால் பணிகள் முழுவதுமாக நிறைவடைந்துவிடும் என்றார் அமைச்சர் சேகர் பாபு. அதன் பின் 99% பணிகள் நிறைவு பெற்றதாக கூறிய செய்திகளும் உள்ளன. மழைக்கு முன்பு 98% வடிகால் பணிகள் நிறைவடைந்ததாக கூறிய அமைச்சர் திரு KN Nehru, Chennai வெள்ளக்காடாக மாறிய பின் 42% மழைநீர் வடிகால் பணிகள் மட்டுமே நிறைவு பெற்றதாக கூறினார். 99% பணிகள் நிறைவடைந்தது என்று சொன்ன நீங்கள் கடைசியில் மிக்ஜாம் புயலின் போது மக்களை தத்தளிக்க விட்டதுதான் மிச்சம். இது போதாது என்று தென் தமிழகத்தில் வெள்ளத்தால் மக்கள் தத்தளித்துக் கொண்டிருந்த போது இந்தி கூட்டணி கூட்டத்திற்கு புதுடெல்லி சென்றவர் தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். இதுதான் பேரிடரை திறம்பட கையாண்ட விதமா? இப்படி மக்களை அவதிக்குள்ளாக்கிவிட்டு தமக்கு தாமே பாராட்டிக் கொள்ளும் மனம் திமுகவினருக்கே உரிதான குணம். பொய் 3. சரக்கு மற்றும் சேவை வரி மூலமாக தமிழகத்திற்கு ஒவ்வொரு ஆண்டும் ஏறத்தாழ 20,000 கோடி ரூபாய் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. உண்மை என்ன உண்மை அப்படிங்கிறத நீங்களும் பாருங்க. 2017 2018 நிதியாண்டில் சரக்கு மற்றும் சேவை வரியை நமது மத்திய அரசு அறிமுகப்படுத்திய போது மாநிலங்களின் வரி வருவாய் அதற்கு முந்தைய நிதியாண்டை ஒப்பிடும் போது 14 விழுக்காடு வளர்ச்சி காணவில்லை எனில் அந்த பற்றாக்குறையான வரி வருவாயை இழப்பீடு தொகையாக மத்திய அரசு 5 ஆண்டுகளுக்கு வழங்கும் என்று தெரிவித்திருந்தது. சரக்கு மற்றும் சேவை வரி அறிமுகப்படுவதற்கு முன்னர் தமிழகத்தில் சொந்த வரி வருவாயின் வளர்ச்சி சதவீதம் அதையும் அவங்க போட்டிருக்காங்க. 2013-14 வெறும் 3%, 2014-15 7%, 2015-16 2%, 2016-17 7%. சரக்கு மற்றும் சேவை வரி அறிமுகப்படுத்திய பின்னர் தமிழகத்தின் சொந்த வரி வருவாயின் வளர்ச்சி சதவீதம் 2018-19 14%, 2019-20 10%, 2020-21 -12%. அது வந்து பாத்தீங்கன்னா கொரோனா காலகட்டம், அதனாலதான் மைனஸ்ல இருந்திருக்கு. அதுக்கு அடுத்த வருஷமே பாருங்க, 2021-22 16%, 16% -12ல இருந்தது, ஒரே வருஷத்துல 16% இருக்கு. 2022 2023 24%. 2017ஆம் ஆண்டு முதல் 2022ஆம் ஆண்டு வரை சுமார் 27,959 கோடி ரூபாய் GST இழப்பீடு தொகையாக கொடுத்தது மட்டுமல்லாது கொரோனா காலகட்டத்தில் நிதி பற்றாக்குறையை சமாளிக்க 14,336 கோடி ரூபாய் கடன் உதவியும் வழங்கியது நமது மத்திய அரசு.
சரக்கு மற்றும் சேவை வரியால் ஒரே ஆண்டில் 20,000 கோடி ரூபாய் வருவாய் இழப்பு எவ்வாறு ஏற்பட்டுள்ளது என்பதை திமுக அரசு தமிழக மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். இல்லையெனில் ஆளுநர் உரையில் இது போன்ற பொய்களை சேர்த்ததற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. இது மாதிரி எல்லாம் பொய்யெல்லாம் நீங்க சொல்லியிருக்கிறீங்க, இது மாதிரி சொன்னதுக்கான விளக்கத்தை கொடுங்க. அப்படி இல்லைன்னா இது மாதிரி பொய்களை சேர்த்ததற்கு நீங்க ஆளுநர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. நான் எப்பவுமே சொல்றதுதான், மறுபடியும் நான் இப்பவும் சொல்றேன், இன்னமும் திமுக 60கள்ல 70கள்ல 80கள்ல பண்ண மாதிரியான ஒரு அரசியலை தான் இப்பவும் பண்றாங்க. அது மாதிரி தயவு செய்து பண்ணாதீங்க. இப்ப நாம எல்லாருமே நவீன யுகத்துல இருக்கோம். ஒவ்வொருத்தங்க கிட்டயுமே ஸ்மார்ட் போன்ஸ் இருக்கு. ஸ்மார்ட் போன்ஸ் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே ஜேர்னலிஸ்ட் மாதிரி தான். ஃபிங்கர் டிப்ல உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் கிடைச்சிருது. ஆனாலும் ஏன் இவங்க இதை மாதிரி பொய்யான விஷயங்கள் சொல்லிட்டு வராங்கன்னு தெரியல. ஈஸியா மாட்டிக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க சொன்ன விஷயத்துல அவங்க ஸ்டாண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்கு இப்படி பண்றாங்கன்னு தெரியல. சரி, கடைசியாக தமிழக பாஜக திமுகவிற்கு எதிராக 100 கேள்விகள் அப்படின்னு ஒரு கேம்பெயின் ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? அதுல இன்னைக்கு 36வது கேள்வியை கேட்டிருக்காங்க. இதை கொஞ்சம் பாருங்க. தாய்மொழி வழி கல்வியை ஊக்குவிக்கும் மத்திய அரசின் புதிய கல்விக் கொள்கையை எதிர்க்கும் நீங்கள் தமிழ்நாட்டில் தமிழ் வழியில் பயிலும் மாணவர்களின் எண்ணிக்கை குறைந்து வரும் நிலையில் அதை அதிகரிக்க எடுத்த நடவடிக்கை என்ன என்பதை சொல்ல முடியுமா? அதாவது மத்திய அரசனுடைய இந்த புதிய கல்விக் கொள்கை திட்டத்துல இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா தாய்மொழி வழி கல்வி. இது வந்து நீங்க கட்டாயம் எல்லாருமே படிச்சே ஆகணும். சிபிஎஸ்சியா இருந்தாலும் சரி, தமிழ் மீடியமா இருந்தாலும் சரி, இங்கிலீஷ் மீடியமா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் இந்த தாய்மொழி வழி கல்வி இருக்கு இல்லையா, அதை நீங்க கட்டாயம் படிக்கணும் அப்படிங்கிறதான் ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கக்கூடிய ஒரு பாயிண்ட். பட் தமிழகத்துல பாத்தீங்கன்னா இந்த தமிழ் வழியில பசங்க படிக்கிறாங்க இல்லையா, அதாவது தமிழ் மீடியம் பசங்க, அவங்களுடைய எண்ணிக்கையானது வருஷம் வருஷம் கம்மியாயிட்டு வந்துட்டு இருக்கு. இதுக்கான நடவடிக்கை நீங்க என்ன எடுத்திருக்கீங்க, இதற்கான சொல்யூஷனா நீங்க என்ன பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறது தான் இதுல தமிழக பாஜக கேள்வியா கேட்டிருக்காங்க. எப்பொழுதும் போல இந்த ஒரு கேள்விக்கும் கண்டிப்பா திமுகவோ திமுக இருக்கக்கூடியவர்களோ திமுக ஓபிஎஸ்களோ யாரும் பதில் சொல்ல போறது கிடையாது. இவங்க இது மாதிரி கேள்வி கேட்டுட்டே இருக்க வேண்டியதான், கண்டிப்பா அவங்க பதில் சொல்லவே மாட்டாங்க. ஸோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.